ஈரப்பதமுள்ள பச்சரிசி மாவை எடுத்துக்கொள்ளவும். அடுப்பில் கடாயை வைத்து பொடித்த வெல்லத்தை போட்டு அதனுடன் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து கொதிக்க விடவும். வெல்லம் கரைந்ததும் வடிகட்டவும். வடிகட்டிய வெல்லப்பாகை அடுப்பில் மிதமான தீயில் வைத்து காய்ச்சவும். பதத்தை தெரிந்து கொள்வதற்கு வெல்லம் நன்றாக கொதித்ததும் கிண்ணம் ஒன்றில் தண்ணீர் ஊற்றி அதில் வெல்லப்பாகை போட வேண்டும். அந்த பாகு தண்ணீரில் கரையாமல் கொஞ்சம் பத்து போல தக்காளி பதத்தில் இருந்தால் அதுதான் அதிரச மாவை தயார் செய்வதற்கான சரியான பதம். இப்பொழுது மாவு உருட்டும் பதம் வந்ததும் அடுப்பை அணைத்துவிட்டு பாகை அரிசி மாவின் மேல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரண்டி கொண்டு மாவை நன்றாக கிளறவும். அதனுடன் ஏலக்காய் பொடியையும் தூவி பிசைந்து கொள்ளவும். இதன் பிறகு மாவின் மேல் மேலாக கொஞ்சம் நெய் தடவி மாவை மூடி வைத்து ஒரு நாள் முழுவதும் ஊற வைக்கவும். அடுத்த நாள் மாவு கொஞ்சம் கெட்டியாக அதிரசம் போடுவதற்கு ஏற்ற வகையில் மாறியிருக்கும். இப்பொழுது ஒரு தட்டில் பிளாஸ்டிக் கவரில் எண்ணெய் தடவி அதன் மேல் ஒரு உருண்டையளவு மாவை எடுத்து வைத்து வட்டமாக தட்டிக்கொள்ளவும். அடுப்பில் கடாயை வைத்து எண்ணெய் சூடானதும் தீயை மிதமாக வைத்து தட்டில் வைத்துள்ள மாவை எடுத்து போடவும். ஒருபுறம் சிவந்ததும் மறுபுறம் திருப்பி போடவும். அதிரசம் சீக்கிரமாக வெந்துவிடும் என்பதால் நீண்ட நேரம் சிவக்க விடாமல் சரியான பதத்தில் எடுத்து விடவும். இப்பொழுது சுவை மிகுந்த அதிரசம் தயார்.